இலங்கையில் பல ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருந்த வாகன இறக்குமதி தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்ற உண்மையை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இலங்கையில் தற்போது இயங்குகின்ற பெரும்பாலான வாகனங்கள் 10 முதல் 15 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான வாகனங்கள். இந்த பழைய வாகனங்களே நாட்டில் ஏற்படுகின்ற விபத்துக்களுக்கு ஒரு காரணமாக மாறியிருக்கிறதாகவும் அவற்றை வைத்திருக்கிறதுல இனியும் எந்த பயனும் இல்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கிறாரு. அவர் மேலும் குறிப்பிட்டிருக்கிறது என்னன்னா, இலங்கையில வாகன இறக்குமதின்றது கடந்த 5 ஆண்டுகளாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. 2018-ஆம் ஆண்டுல வாகன இறக்குமதிக்காக சுமார் 2.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டிருக்கிறது. 2019-ஆம் ஆண்டுல 3 பில்லியன் டாலருக்கு அருகில சென்றிருக்கிறது. அந்த நிலையில வாகன இறக்குமதியை திடீர்னு நிறுத்திவிட்டதால நாட்டின் பொருளாதாரம் மிகப்பெரிய சிக்கல்ல சிக்கிக்கொள்ளுகின்ற ஒரு அபாயம் அந்த காலத்துல உருவாகி இருக்கு. இதனால ஒரே முறையாக திறக்காமல் படிப்படியாக திறக்க வேண்டிய கட்டாயத்துல இன்னைக்கு எங்களோட அரசாங்கம் இருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறாரு. ஜனாதிபதி அவர்கள் வங்கி தொடர்பான சிக்கல்களையும் சுட்டிக்காட்டியிருக்கிறாரு. அதாவது வாகன இறக்குமதிக்காக வாங்கப்படுகின்ற LC, அதாவது லெட்டர் ஆஃப் கிரெடிட்ஸை திறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த எல்சியை திறக்கிறதுக்காக வங்கிகள் பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கின்றன. காரணம் என்னன்னா, ஏலங்கள்ல குறிப்பிடப்படுகின்ற விலையும் மற்றும் இறுதியில அது வாங்கப்படுகின்ற இன்வாய்ஸ் விலையும் வேறுபடுகின்ற காரணத்தால வங்கிகள் பல முறை எல்சியை திறக்க மறுத்திருக்கிறார்கள். இதனால இறக்குமதி செயல்முறைகள்லையும் சில சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கிறதாக அவர் தெரிவித்திருக்கிறாரு. மேலும் வட்டி விகிதங்கள் அதிகரிச்சிருக்கிற காரணத்தாலையும் ஜப்பான்ல இருந்து வருகின்ற வாகனங்களுக்கு சிறப்பு நிபந்தனைகளும் ஒரு பிரச்சனையாக உருவாகி இருக்கிறதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறாரு. ஜனாதிபதி அவர்கள் முடிவில் வாகன இறக்குமதின்றது மீண்டும் முழுமையாக திறக்கப்படும் என்று ஒரு உறுதியை வழங்கியிருக்கிறாரு. ஆனால் அது ஒரே முறையில அல்ல, கட்டுக்கோப்பாக செய்யப்படும்னு அவர் தெரிவித்திருக்கிறாரு. இதனால நாட்டின் பொருளாதாரம் பாதுகாக்கப்படும் என்பது அவருடைய எண்ணமாக இருக்கிறது. சட்டம் மற்றும் பொருளாதார சவால்களை சமாளித்த பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதும் அவருடைய கருத்தாக அமைஞ்சிருக்கு. இலங்கையில பல ஆண்டுகளாக வாகனங்களோட இறக்குமதி நிறுத்தப்பட்டிருக்கிறதால மக்கள் பழைய வாகனங்களையே பயன்படுத்தி வருகிறார்கள். இனி புதிய வாகனங்கள் எப்போது எவ்வாறு இறக்குமதி செய்யப்படும் என்பது குறித்து மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. எனவே இலங்கையில வாகன இறக்குமதின்றது மீண்டும் திறக்கப்படுமா அல்லது இன்னும் தாமதமாகுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.